ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கொஞ்சம் கலர்ஃபுல்லான ரெசிபி, அதாவது சேமியா உப்மா. நீங்கள் வந்து இதை டின்னருக்கு ட்ரை பண்ணலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் காயெலாம் சேர்த்து நல்லா கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறதுனால இது கூட வந்து தேங்காய் சட்னி வந்து சர்வ் பண்ணிங்க அப்படின்னா அல்டிமேட்டான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த சேமியா உப்மா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு சூடானதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் சேமியா எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி ரோஸ்டட் சேமியா தான் எடுத்திருக்கீங்க, பாக்கெட்டில் விற்கிற சேமியா தான் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அது ரோஸ்ட் பண்ண தேவையில்லை. பட் இது வந்து கடையில் லூஸில் வாங்கின சேமியா, அதனால தான் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நான் வந்து இதை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நெய் சேர்த்துட்டு வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ 1 or 2 minutes லைட்டாக அது ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சேமியாவை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் வந்து கடுகு சேர்த்து பொரிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்து இதில் கொஞ்சமாக உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைன்னா கூட கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உளுந்து சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷத்துக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2-3 வெங்காயம் கட் பண்ணி வந்து இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்துக்கூடிய சேமியாவோட பொறுத்து அந்த அளவு வந்து மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, இதுக்கப்புறம் நான் உப்பு சேர்க்க போகிறதில்ல, இதுதான். இந்த உப்பு சேர்த்துட்டதுக்கப்புறமா இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்தோம் அப்படின்னா அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வரும். அதனால தான் வந்து இப்போவே நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் 2 பச்சை மிளகாவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு பெரிய தக்காளியை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நிறைய சேர்க்கக்கூடாது, ஏன்னா கொஞ்சம் புளிப்பு சுவை தெரிய ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சமாக தக்காளி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 காஞ்ச மிளகாவை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து உடச்சிட்டு அதையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும், கொஞ்சம் குலைவாக வந்து வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு சுருளை வதங்கி வந்ததும் நெக்ஸ்ட் இதில் வந்து நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்க போகிறேன். எனக்கு வந்து லைட் எல்லோயிஷ் கலரில் அந்த சேமியா வேணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஒயிட் கலராகவே இருந்தால் ஓகே அப்படின்னா நீங்கள் மஞ்சள் தூள் வந்து சேர்க்க தேவையில்லை. நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு பெரிய கேரட்டை வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 5-6 பீன்ஸை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நான் வந்து இவ்வளோ தான் வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைன்னா பச்சை பட்டாணி அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் நீங்கள் வந்து துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா. இப்போ வெஜிடபிள்ஸ் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 1 or 2 minutes லைட்டாக அதை வதக்கி விட்டால் போதும். இதை வதக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணும். அதாவது ஒரு கப் சேமியாவுக்கு வந்து நம்ம 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அதுக்காக வந்து நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
தண்ணி சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுட்டு நல்லா இதை வந்து நம்ம பாயில் பண்ணிக்கணும். இதை நான் வந்து நல்லா குக் பண்ணணும். இது கொதித்து ஒரு 3 to 4 minutes இதை விட்டோம் அப்படின்னா தான் அந்த வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா குக் ஆகி வரும். ஸோ அது வரைக்கும் இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது கொதிச்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு இருக்கா அப்படின்னு நான் வந்து செக் பண்ணிக்க போகிறேன். நான் செக் பண்ணதில் எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, கொஞ்சோண்டு. அதனால் கொஞ்சமாக நான் மறுபடியும் சால்ட் சேர்த்து இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம வந்து கடையில் வாங்கியிருக்கக்கூடிய இந்த லூஸில் வாங்கின சேமியா அப்படிங்கிறதுனால தான் ஒரு கப்புக்கு வந்து 1.5 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் ரோஸ்டட் சேமியா பாக்கெட்டில் இருக்கிற சேமியா வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கப்புக்கு ஒரு கப் தண்ணி தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த ரோஸ்டட் சேமியா வந்து நம்ம இது கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி லூஸில் வாங்குகிற சேமியாவுக்கும் கடையில் நம்ம பாக்கெட்டில் வாங்குகிற சேமியாவுக்கும் வந்து தண்ணியோட அளவு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ அதை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம சேர்த்துட்டு இந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு 2 மினிட்ஸ்லேயே வந்து குக் ஆகிடும். அதனால் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா வந்து லெவல் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு, ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டோம் அப்படின்னா இது வந்து நல்லா இன்னும் தண்ணி வந்து நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். ஃபுல் தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு கரெக்டாக ரெடி ஆகிருக்கு. ஸோ இதை வந்து ஒரு டைம் நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சேமியா உப்புமா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் எப்போயாவது ஒரு டைம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் ரெடி பண்ணி கொடுக்குறது தான். டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை ரெடி பண்ணி கொடுக்குறது ரொம்பவே நல்லது. பட் இது ஈஸியாக இருக்குது பண்ணுறதுக்கு அப்படின்னு அடிக்கடி எடுத்துக்கிறது இது உடம்புக்கு நல்லதில்லை. ஸோ பார்த்து பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய கலர்ஃபுல்லான சேமியா உப்புமா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.